அனைவருக்கும் வணக்கம். இது tamilkelvi senthil வேல் வீச்சு. ஐயோ என்னடா, சரி போ, அந்த ஆளை பற்றி தான் பேச வந்தோம். அந்த ஓப்பனிங்கே நமக்கும் வந்துருச்சு போல இருக்கு. இந்த தொத்து வியாதி மாதிரி வந்துருச்சு போல இருக்கு. நம்ம seeppu senthil இருக்காப்புல, அவருக்கு புகழாரம் சூட்டணும், அதே மாதிரி இன்னும் பல பேருக்கு புகழாரம் சூட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் எல்லாமே அன்னியன் படம் பார்த்துருப்பீங்க ஓரளவுக்கு. இதில் வந்து 3 கேரக்டர் இருக்கும். அம்பி, ரெமோ, அன்னியன் அப்படின்னு 3 கேரக்டர் இருக்கும். இந்த 3 கேரக்டரில் இந்த ரெமோவை தூக்கி ஓரமாக போட்டுருவோம், அது இன்னைக்கு நமக்கு தேவையில்லை. அன்னியனும் அம்பியும் தான் இப்போ நமக்கு தேவை. நம்ம seeppu senthil இருக்காப்லையே, பரோட்டா வச்சு செந்தில், அந்த தம்பி என்ன பண்ணுவாப்ல அப்படின்னா, திமுகவோட ஆட்சியில் என்ன வந்தாலும் சரி தான் உட்காந்துருப்பாப்ல. அதிமுக ஆட்சி, இதே மோடி ஆட்சி, மணிப்பூர்ல ஏதாவது கலவரம், டான்ஸ் ஆடுவாங்க பாரு மனுஷன், டண்டனக்கா டண்டனக்கான்னு. இப்ப இந்த கள்ளசாராய சாவுகள் நடந்திருக்குல்ல, நீங்க என்ன போய் tamilkelvi சேனல்ல பாத்துங்க, இல்ல இந்த திராவிட சொம்பு நக்கி அத்தனை பயலுக ஊடகத்திலையும் போய் பார்த்துங்க, ஒருத்தன் கூட இதை பத்தி பேசியிருக்கவே மாட்டான். ஏன்னா திமுக ஆட்சியில எல்லாம் நடந்து போச்சு, அதனால வாயை பொத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, நம்ம seeppu senthil விவகாரம் இருக்குல்ல, அதுலேருந்து வருவோம். இப்ப இதே கள்ளசாராய சாவுகள் அப்படிங்கிறது அதிமுக ஆட்சியில நடந்திருந்தா அந்நியனா மாறி இருப்பார். எப்படி அந்நியனா மாறி இருப்பார் தெரியுமா? ஓ, எடப்பாடி பழனிசாமிலாம் ஒரு மனுஷனா, மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்கய்யா, இப்படி உங்களோட ஆட்சியில கள்ளசாராயம் பொங்கி வழிஞ்சிருச்சேயா அப்படின்னு தாண்டி குதிச்சிருப்பான் மனுஷன். இப்ப திமுக ஆட்சி ஆயிடுச்சா அம்பியா மாறிடுவார். எதிர்கட்சிகள் மக்கள் செத்துக்கிட்டு இருக்க நேரத்துல கூட அரசியல் செய்வீங்க, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? முதலமைச்சர் ஸ்டாலின் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு, 4 மணி நேரம் தான் தூங்குறாரு, எப்ப பார்த்தாலும் மக்களை பத்தியே சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு ஊர்லயும் சாராயம் விற்கிறத முதலமைச்சரா போய் தேடி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? இது அதிகாரிகளோட ஒரு அலட்சியம். நடந்தது நடந்து போச்சு, எங்களுக்கும் வருத்தம் தான். இதுல போய் அரசியல் செய்யலாமா? இந்த நேரத்துல உயிரை இழந்தவன் பின்னாடி நாம நிக்க வேணாமா? அரசாங்கம் இன்னைக்கு 10 லட்ச ரூபா நஷ்டஈடு கொடுக்குதுன்னு சொல்லுது. உலகத்திலேயே சிறந்த சிகிச்சை அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அமைச்சர்கள் உடனடியா களத்துக்கு போயிருக்காங்க. இப்ப சின்னவர் உதயநிதி ஸ்டாலினும் நேரடியா களத்துக்கு போயிருக்காரு. இதுக்கு மேல ஒரு அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? இதை போய் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டலாமா? நான் முதல்ல இந்த குடிச்சவர்களே தப்புன்னு சொல்லுவேன். நம்ம தளபதி ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படிங்கிற மாதிரி தெருவுக்கு தெரு டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்கோம். அதை விட்டுட்டு நீங்க போய் அங்க குடிக்கிறது என்ன அர்த்தம்? இது எவனோ இந்த சாராயம் காய்ச்சினதுக்கு பின்னாடி ஒரு சங்கி பைய தான் இருக்கும். நீங்க வேணா தோண்டி துருவி பாருங்களேன், எவனா ஒரு சங்கி பைய தான் இதுக்கு பின்னாடி இருப்பான். இது அண்ணாமலையோட தூண்டுதலின் பேர்ல கூட நடந்திருக்கலாம். ஆனா முதல்வர் ஸ்டாலின் இதை ரொம்ப சரியான விதத்துல கையாளுறாரு. உடனே களத்துக்கு அமைச்சர்களை அனுப்பியிருக்காரு, அதிகாரிகளை அனுப்பிச்சிருக்காரு, சம்பந்தப்பட்ட அந்த காவல்துறையினர் எல்லாரையுமே பணியிட நீக்கம் செஞ்சிருக்காரு, மாவட்ட ஆட்சியரை பணி மாறுதல் செஞ்சிருக்காரு. இதுக்கு மேல ஒரு முதலமைச்சர் என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? 100 பேருக்கு மேல கள்ள சாராயம் குடிச்சிருக்காங்க, ஆனா 37 பேர் தான் இறந்திருக்காங்க. அந்த அளவுக்கு சிகிச்சை நல்லா நடந்திருக்கு. இதே அதிமுக ஆட்சியா இருந்தா 100 பேரும் செத்து போயிருப்பாங்க. இந்த கிரெடிட்டை நாம முதலமைச்சருக்கு கொடுக்கறது இல்லையா? இப்படிதான் அம்பி உருட்டி இருப்பார்.
இதே அந்நியனா மாறி இருந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமி பாசிச பிஜேபி, அங்க பிஜேபி என்ன பண்ணுதோ அதை தான் இங்கேயும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறிநாய் கடிக்கிற மாதிரி கடிச்சிருப்பானுங்க மொத்த திராவிட திடல் திண்ணி நக்கி ஊடகங்களும். இதுதான் நடந்திருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டா வருவோம். நம்ம இந்த கூத்தாடி சூர்யா குடும்பம் இருக்க நாட்டில் ஏதாவது ஒண்ணுன்னா முதல்ல வாயை தூக்கிட்டு வந்துருவானுங்க. இன்னைக்கு எங்க போனானுங்க? சரைக்க எங்க போனானுங்க? இன்னைக்கு பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கானுங்க வாயில பூட்டு போட்டுக்கிட்டு. ஏன் திமுக ஆட்சி மொத்த திரைத்துறையும் அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நம்ம பொழப்புல மண் வந்து போவோம், எவன் செத்தா என்னன்னு கதவை பொத்திக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு பின்னாடியும் பொத்திக்கிட்டு படுத்து கிடக்கானுங்க. இவனுங்கெல்லாம் கருத்து கூந்தல்னு வேற எந்த விவகாரத்திலேயாவது தூக்கிட்டு வந்தான்னா மக்கள் வெளுத்து விடணும் அப்படின்னு தான் என்னோட எதிர்பார்ப்பு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த இங்க ஒரு கூத்தாடி, நான் கலைஞர்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன் இது மாதிரி பாடகர்கள்லாம், ஆனால் இவனை கூத்தாடின்னு தான் சொல்லி ஆகணும். மூடு டாஸ்மார்க்கை மூடுன்னு சொல்லி பாட்டு போட்டுக்கிட்டு ஊற்றி கொடுத்த உத்தமிக்கு போயஸ் தோட்டத்தில் உல்லாசன்னு பாட்டு போட்டுக்கிட்டு எச்சப்பழப்பு பொழைச்சி 200 ரூபா காசுக்காக வாய்க்கு வந்ததை வாந்தி எடுத்த இந்த கேங்கை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இப்போ கள்ளசாராயம் மரக்காணத்தில் வந்தப்ப வாயை துறக்கல, செத்துட்டான்னு நினைக்கிறேன். அவன்லாம் தேடி கண்டுபிடிக்கணும், காணவில்லை போஸ்டர் காட்டணும். இப்போ எங்க போனானுங்க? வாயை திறந்துருக்கானுங்களா பார்த்தீங்களா? சத்தியமா சொல்றேன், இவனை பத்தி இதுக்கு மேல பேசணும்னா கெட்ட வார்த்தை வந்துடும். பொது வெளியில நான் பேசக்கூடாதுங்கிறத அப்படியே தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் இந்த திமுகவோட கூட்டணி கட்சிகள் ஓசி சோறு கும்பல் இருக்கானுங்களே, வாயே திறக்கலைங்க. உண்மையிலேயே இவங்கெல்லாம் சோறு தான் திங்கிறாங்களா? அப்படியே சோறு தின்னாலும் அதில் உப்பு போட்டு தான் திங்கிறாங்களா? எதுவுமே தெரிலங்க. நம்ம இந்த சீட்டு கேட்காத ஓசி சோறு மட்டும் தின்னுக்கிட்டு வாழ்றதுக்குன்னே ஒரு கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கு. வீரமணி, சுப வீரபாண்டியன் இவங்கெல்லாம் வாய் திறந்துருக்காங்களா பார்த்தீங்களா? இதே அதிமுக ஆட்சியா இருந்தா ஊரப்பாக்கத்துல ஒரு உள்ளாடை காணா போனா கூட எடப்பாடி பழனிசாமி தான் காரணம்னு வாயை தூக்கிட்டு வந்திருப்பானுங்க. இப்ப இத்தனை பேர் செத்து போயிருக்கானுங்க. எங்கடா போனீங்க? அப்படியாடா உங்களுக்கு ஒரு ஓசி சோறு திங்க, உழைச்சுதான் தின்னுங்களேன்டா. ஒரு வார்த்தை எடுத்து பேசியிருப்பாங்களா? அரசோட அலட்சியம், காவல்துறையோட அலட்சியம், எவனாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பானா? நீங்க வேணா பாருங்க, இந்த அவலங்களை திசை திருப்புறதுக்கும் ஏதாவது வேலை நடக்கும். அடுத்தடுத்த நாட்கள்ல ஏதாவது பெரியார் சம்பந்தமா எவனாவது தேவையில்லாம விமர்சனம் பண்ணுவான், உடனே அங்கிட்டு திருப்புவானுங்க. அப்படி இல்லைன்னா எங்கேயாவது காவி சாயம் காவி சேலை அப்படின்னு பஞ்சாயத்தை கொண்டு வருவானுங்க. இதை திசை திருப்புறதுக்கு அதை கொண்டு வருவானுங்க. இப்படி ஏதாவது கொண்டு வருவானுங்க பாருங்க. அப்படி இல்லைன்னா ஆ ராசா விட்டு இந்து மதம் சார்ந்து சர்ச்சைக்குரிய விஷயமா ஏதாவது பேச சொல்லிடுவாங்க, திசை அப்படி திரும்பும். அப்ப இவனுங்க எல்லாமே வாடகை வாயை தூக்கிட்டு அங்க போய் வல்லு வல்லுன்னு குலைப்பானுங்க, கிட்டே போனா கடிச்சும் வச்சிருவானுங்க. அட இவனுங்களையாவது விட்டுருங்க, தேர்தல் அரசியல்ல இவங்க இல்லை, இவங்கெல்லாம் மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. தேர்தலில் நின்னாலும் டெபாசிட் கூட தேராது, இவங்களை தூக்கி போட்டுருங்க. காங்கிரஸ்காரெல்லாம் சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறது இல்லை. தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சி நாங்கள் தானே மாறி தட்டிக்கிறீங்களே, இப்போ பேசியிருக்கணுமா இல்லையா? மக்கள் செத்தா கவலை இல்லைன்னா நீங்க எப்படியா மூணாவது பெரிய கட்சி ஆக முடியும்? அடுத்த தேர்தலெல்லாம் அடிச்சு விரட்டுவாங்கய்யா மக்கள் உங்களை.
திருமாவளவன் எடுத்துக்கோ, மிகப்பெரிய போராளி, சமூக நீதி போராளி. இப்ப மக்கள் செத்து போயிட்டாங்களே, எங்கப்பா போச்சு உங்க சமூக நீதி? சாராயம் வித்து இத்தனை பேரை கொன்றுருக்காங்க, காவல்துறையினர் கைகட்டி வேடிக்கை பார்த்துருக்காங்க, தூங்கி இருக்காங்க. இவ்வளவு 37 உயிர் போயுமாயா நீங்களாம் வாய் திறக்க மாட்டீங்க? கொஞ்சமாவது வாயை திறங்கய்யா. உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு கொஞ்சோண்டாவது விசுவாசமா இருங்கய்யா. உங்களுக்கு அடுத்த தேர்தலில் ஒரு 15 சீட்டு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும். அதுக்காக நீங்கள் 1000 பேர் செத்தாலும் கவலை இல்லைன்னு உட்காந்துருந்தீங்கன்னா 15 சீட்டும் நக்கிக்கிட்டு போயிடுங்கிறத மறந்துடாதீங்க. மக்களோட கோபம் வேற மாதிரி ஆயிடும். 40க்கு 40 ஜெயிச்சிட்டோங்கிற மமதையிலையும் திமிருலையும் திரும்ப 500 ரூபாயை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டெபாசிட் இழந்து போயிடுவீங்க. இப்போ இந்த வன்னியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதி kallakurichi mavattam. யாராவது வாய் திறந்துருக்காங்களா? நம்ம பண்ருட்டி வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி, வாழ்வுரிமையே பறி போயிட்டு இருக்கு. 150 ரூபாய்க்கு சரக்கு வாங்க வக்கு இல்லாம தான் 60 ரூபாய்க்கு சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு செத்துக்கிட்டு இருக்கான். அவனோட வாழ்வுரிமையை காப்பாத்துறதுக்கு துப்பு இல்லை, குரல் கொடுக்க துப்பு இல்லை. நீ வாழ்வுரிமை கட்சி நடத்தி என்ன புடுங்க போற அப்படின்னு கேள்விங்க நமக்கு வருதா இல்லையா? இதுல சாக்லேட் பிளேவர்ல சாராயம் தயாரிச்சிருக்காங்களாம். திரு ராமதாஸ் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காரு. சாராயம் வந்து சாக்லேட் பிளேவர்ல தயாரிக்கப்பட்டிருக்கு. அந்த வாடையே வராத அளவுக்கு சுவையா மக்கள் பாவம் ஜாலியா குடிச்சிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கெல்லாம் நடந்திருக்குன்னா இது காவல்துறைக்கு தெரியாம நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட பார்வைக்கே நான் விட்டுறேன். சாதாரணமா ஒரு டாஸ்மாக்ல 10 மணிக்கு மேல பிளாக்ல சரக்கு விற்கிறான் அப்படின்னாலே அது காவல்துறைக்கு தெரியாம நடக்க சாத்தியமே இல்லை. அது எல்லாமே மாமூல் மாமூல் வாழ்க்கை அப்படிங்கிறது அதுதான், அப்படிதான் போயிட்டு இருக்கோம். இப்படி கள்ள சாராயம் காய்ச்சி இத்தனை பேரை கொன்னு இருக்காங்க. இதை விட்டுட்டு நீங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குறீங்க. யார? கள்ள சாராயம் வித்தவன இல்ல, மீம்ஸ் போடுறவனே, திமுகவுக்கு எதிராக பேசுறவனே, சவுக்கு மாதிரி திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடியவங்களை, இவங்களை எல்லாத்தையும் இரும்பு கரம் கொண்டு அடக்கிட்டு கள்ள சாராயம் விற்கிறவனை பூரா விற்க விட்டுட்டு நீங்க வேடிக்கை பார்த்தீங்கன்னா மக்கள் செத்து தான் தொலைவாங்க. இந்த ஆட்சி என்னைக்கிடா போய் தொலைன்னு மண்ணள்ளி விட்டுக்கிட்டு இருக்காங்க. 37 குடும்பத்தோட சாபம் திமுக குடும்பத்தை சும்மா விடாது, மண்ணோட மண்ணா போயிடுவீங்கன்னு இன்னைக்கு அந்த பெண்கள் எல்லாமே வாரி சாபம் விடுறதை பார்க்கும்போது உண்மையிலேயே பரிதாபமா இருக்கு. காசை வாங்கிட்டு ஓட்ட போட்டாங்களா அப்படின்னு நம்ம பொத்தாம் பொதுவாக குற்றம் சாட்டிட முடியாது. ஆனா பாலாறும் தேனாரும் திமுக ஆட்சியில ஓடுது, அதுக்கு மக்கள் கொடுத்த இந்த தீர்ப்பு தான் இந்த 40க்கு 40 வெற்றி அப்படின்னு புலகாங்கிதம் அடைகிற அளவுக்கு வாக்களிச்சிங்கல்ல, உங்களுக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை. பார்ப்போம் தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு.